காசியில ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்க போகும் பொழுது ஜெகத்குரு அப்படின்னு சொல்லி போஸ்டர் போட்டிருக்கா. அவரும் பார்த்துட்டே போறா. காசி பண்டிதர்களுக்கெல்லாம் ரொம்ப கர்வம் ஜாஸ்தி. நான் சொல்றது அறுபதுகளில். அந்த பண்டிதர்களில் ஒருத்தர் சொல்றார், என்னது, யார் இவர் ஜெகத்குருன்னு போட்டிருக்கா இவ அப்படின்னா நமக்கெல்லாமும் இவர் தான் குருவா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சாரருக்கு குருன்னு சொல்லு, ஜெகத்குருன்னா என்ன அர்த்தம்? அப்ப இங்கே நம்மளை நோக்கி வந்திருக்காரு, இப்ப இவரை நாம் ஏத்துக்கணுமா? அவளுக்குள்ள பேசிக்கிறா. அங்க அவள்லாம் வே வேத முழக்கங்கள் செய்யறவா, அவ தங்களையே பெரிய மடாதிபதிக்கு நிகராக நினைச்சுக்கிற நிறைய ஜபர்தஸ்தான பேர் வழிகள்லாம் அங்க நிறைய பேச ஆரம்பிக்கிறார் பெரியவர். ஒருத்தர் கேட்கிறார், ஜெகத்குருன்னு போட்டிருக்கே, நீங்க ஜெகத்குருவா அப்படின்னு கேட்டார். ரொம்ப அழகா பதில் சொன்னார். ஒரு ரெண்டு எழுத்தை விட்டுட்டா, ஜெகதாம் குரு. என்னுடைய சிஷ்யால் என் பேர்ல இருக்கக்கூடிய பிரேமையில என்னவா ஜெகத்குரு அப்படின்ட்டா, நான் ஜெகதாம் குரு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த ஜெகம் எனக்கு குரு சொல்லிட்டு அப்படி மேல பார்த்தார். ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டி இருந்தது. ஒரு சிட்டுக்குருவி கூடு அழகா கட்டியிருந்தது. அவர் சொன்னார், இந்த சிட்டுக்குருவி கூட எனக்கு குரு. நான் உங்களை பார்த்து கேட்குறேன், இப்படி ஒரு கூட்டை உங்களால் கட்ட முடியுமா? அதுக்கு ரெண்டு காலைத்தான் கொடுத்துருக்கான், நமக்கு ரெண்டு கையையும் சேர்த்து கொடுத்துருக்கான். ஆனாலும் நம்மால் அப்படி ஒரு கூட்டை கட்ட முடியாது. அப்போ நம்மால் முடியாத ஒரு விஷயத்தை அது எத்தனை சுலபமாக வெளியிலேருந்து எடுத்துன்னு வந்து செஞ்சுடுறது. ஆக எனக்கு அந்த குருவி குரு. அப்புறம் இப்படியே வரார். இங்கே ஒரு புறா உட்காந்துன்னு இருக்கு, எல்லாம் சேர்ந்து உட்காந்துன்னு இருக்கு. இறை கொடுக்கறது குஞ்சுக்கு. எந்த பள்ளிக்கூடத்தில் இதுக்கு பாடம் நடத்தினா தன் குஞ்சுக்கு பசிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தான் சாப்பிடாமல் முதல்ல எடுத்துன்னு வந்து அதுகளுக்கு கொடுத்து எல்லாம் கூடி ஒன்றா வாழறது இல்லையா? ஒத்துமையை மறைமுகமாக உணர்த்துகிற இந்த புறா காகாலாம் இருக்கு இல்லையா, இவைகளெல்லாம் எனக்கு குரு. நால நான் ஜெகதாம் குரு. தன்னை அந்த இடத்துல அந்த சூழலை வைத்தே அவர் சொன்ன அந்த பதிலில் கேள்வி கேட்ட அத்தனை பேரும் அப்படியே ஆஃப் ஆயிட்டான். மனசுக்குள்ள சொல்லிட்டான், நீ ஜெகத்குரு தான், நான் தெரியாம கேட்டுட்டேன். கொஞ்சம் கூட அதிரல, எப்படி இப்படி கேட்க போச்சு அப்படின்லாம் அவரெல்லாம் நினைக்கல. நிஜமாலுமே நிஜமாலுமே சொன்னார் அவர், நான் ஜெகதாம் குரு.
நான் வந்து இந்த இந்த உதாரணங்களை சொல்லி சொன்னார். அவர் கண்ணில் உடனே பட்டுது அந்த குருவியும் அந்த கூடும் பட்டுது. அது எத்தனை பெரிய எந்த விந்தை, நம்மளால முடியுமா? அவர் கேட்ட கேள்வி. குருன்னா யார்? ஒன்றை கற்றுக் கொடுப்பவர், மனசுக்குள்ள வெளிச்சத்தை உருவாக்குபவர், வெளிச்சத்தை பாய்ச்சுபவர் இல்லையா? அவர் தானே குரு. அப்ப அது எனக்குள்ள அது ஒரு எவ்வளவு பெரிய கல்வியை எனக்கு தருகிறது, அது குரு இல்லையா? எத்தனை முறை அறுத்து விட்டாலும் சிலந்தி திரும்ப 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 கூட்டை கட்டி யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு தயாரா இருக்க, அப்ப அது நமக்கு குரு இல்லையா? இப்படி இயற்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு அவர் வந்து சிந்தித்து பேசியவர். அப்படிப்பட்டவர் சொல்றார், இன்றைக்கு நல்ல விதமாக பெண்கள் பொட்டு அணியணும், கூந்தலில் பூச்சூடணும், பிறர் கவர்ச்சியாக தெரியும்படி ஆடை அணியக்கூடாது. இதெல்லாம் வந்து நான் போற இடத்துல எல்லாம் சொல்றேன். நகைகளின் மேலும் பட்டின் மேலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை போவே மாட்டேங்கிறது. ஒரு ஒவ்வொரு பட்டுப்புடவையும் ஒரு லட்சம் பட்டு செத்துப்போன பட்டுப்பூச்சி. நான் இதை சொல்லிட்டு இருக்கேன், அகிம்சா பட்டுன்னு ஒன்று இருக்கு, அதை வேணா வாங்கி கட்டிக்கோங்களேன் அப்படின்றார். சொல்லிட்டு திருவாரூர்ல ஒரு பெரிய கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அந்த கூட்டத்திற்கு விளம்பரம். நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூருக்கு போற வழியில பல கிராமங்கள் வழியா பல்லக்கு போறது. பார்க்குறார், திரும்பின பக்கம்லாம் மகாபெரியவர் பேசுறார், சங்கராச்சாரியார் பேசுறார் அப்படின்னு போஸ்டர். அப்படியே திரையை விலக்கி விலக்கி பார்த்துட்டே போறார். போனா ஊரே திரண்டு இருக்கு, அப்படி ஒரு கூட்டம். அப்படி அந்த நிர்வாகி அன்னைக்கு அந்த பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கா. பெரியவர் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ கூட்டமா ஒரு ஒரு சன்னியாசியை பார்க்கறதுக்கு அப்படின்னு ஒரு ஆச்சரியம். நிகழ்ச்சி நடத்தின நிர்வாகியை கூப்பிட்டு, என்ன பயங்கரமா கூட்டத்தை கூட்டியிருக்க அப்படின்னா, ஆமாம் பெரியவா, எல்லா கிராமத்துக்கும் போஸ்டர் போட்டேன், நீங்கள் வர்றதுங்கிறது எவ்வளோ அபூர்வம், எல்லாரும் வந்து எல்லாருக்கும் உங்கள் தரிசனம் கிடைக்கணும், உங்கள் ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றுப்பட்டு எல்லா கிராமத்துலேயும் போட்டேன். அதான் பார்த்தேன், வர்ற வழியெல்லாம் போஸ்டர் பார்த்தேன். என்ன செலவாச்சு? எழுநூற்றம்பது ரூபா. இதுக்கு நீ வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மூட்டை நெல் வாங்கியிருக்கலாம். சரி, ஆ நான் என்னை வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணி அவளுக்கு என்னோட அனுகிரகம் போய் சேரணுங்கிறது உன்னோட எண்ணம், நல்ல எண்ணம், சந்தோஷம் அப்படின்னு ஒன்று அவர் சொல்கிறார். பெரியவா நல்ல கூட்டம், நீங்கள் ரெண்டு மணி நேரமாவது பேசணும் அப்படின்னார். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு போய் மைக்கில் உட்காந்து அன்னைக்கு அவர் எவ்வளோ நாழி பேசினார் தெரியுமா? மிகச்சரியாக இரண்டு நிமிடம்.
எல்லாருக்கும் ஆசீர்வாதம், வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம், எல்லாருக்கும் பகவத் கிருபை உண்டாகட்டும். நானும் எல்லா ஊருக்கும் போய் இந்த மாதிரி திரண்டு வந்திருக்கிறவங்க அத்தனை பேரையும் பார்த்து மணிக்கணக்கில் இப்படி தான் வாழணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையாவே பேசிட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசாக யாரும் என் பேச்சை கேட்குற மாதிரி தெரியல. ஆனால் என் முன்னாடி கேட்குற மாதிரி நடிக்கிறா. அதனால் எனக்கு இப்போ என்ன எண்ணம்னா, நான் ரொம்ப பேசுகிறேனோ, என்ன பெரியவா பெரியவாங்கிறா, பெரிய வாய்ங்கிறதுனால தான் பெரியவாங்கிறாளோ. அதனால் நான் இன்னைக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, ரொம்ப பேச போகிறதில்ல. ஏன்னா நான் ரொம்ப பேசினா உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அதனால நான் இன்னைக்கு ரொம்ப சுருக்கமாக சொல்ல போகிறேன். வேத பாராயணம் பண்ணுங்கோ, சந்தியாவந்தனத்தை விட்டுறாதீங்கோ, ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரியமாவது செய்யுங்கோ, எல்லா உயிர்களையும் சிநேகியுங்கோ, பெரியவாளை மதியுங்கோ. காத்தால எழுந்திருக்கும் பொழுது நான் சொல்லியிருக்கேன், உள்ளங்கையை பார்த்துட்டே எழுந்திருக்கணும். அதே போல பத்தினியர் திரௌபதியிலிருந்து, நளாயணியிலிருந்து, அகல்யகையிலிருந்து, சீத்தையிலிருந்து இவாளெல்லாம் ஒரு தடவை நினச்சிக்கோங்க, ரிஷிகளை ஒரு தடவை நினச்சிக்கோங்க, அவ்வளோதான் ஆசீர்வாதம் அப்படின்னார். ரெண்டு நிமிஷம் பேசி முடிச்சுட்டு எழுந்துட்டார். கூட்டத்துக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுக்கா இவ்வளோ போஸ்டர் போட்டார். அப்புறம் கூப்பிட்டு நிர்வாகி கிட்ட சொன்னார், என்ன ரொம்ப வருத்தமாக இருக்கா, பேசுறதுங்கிறது விஷயத்துக்காக, எனக்கு எவ்வளோ நாழி பேச தெரியுங்கிறதுக்காக கிடையாது. அநேகமாக நான் பேசின இந்த பேச்சு காலத்துக்கும் நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் சொல்லுவா இல்லையா, ரொம்ப நாழி பேசுவார்னு பார்த்தேன், ரெண்டே நிமிஷம்தான். அப்படி நிறுத்திட்டு ரெண்டு நிமிஷம் பேசினானா சொல்லுவாள்ல, ரெண்டு நிமிஷம் ஈஸியாக சொல்ல முடியல அடுத்த வாழ்க்கை. தன்னை எங்கேயுமே முன்னிறுத்திக்கிறது கிடையாது, விஷயம்தான். தன் கடன் என்ன அதை செய்வதுதான். அதே போல இந்த தர்மப்படி தான் சொன்ன நியமப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னா ரொம்ப வருத்தப்படுவார்.